Taste Daily. Taste the Daily.
Villupuram மாவட்ட பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அதிமுக முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. சண்முகம் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரணப் பொருட்களை வழங்கினார். கோலியனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வாணியம்பாளையம், ஓட்டேரிப்பாளையம், சாலையாம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டதால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். இந்த நிலையில் அதிமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ் பாபு ஏற்பாட்டில் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. சண்முகம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள், காய்கறி, பாய், தலையணை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார். இதேபோல் கண்டமங்கலம் ஒன்றியத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அகரம், குச்சிப்பாளையம் உள்ளிட்ட கிராம பகுதி மக்களுக்கு அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் ஏற்பாட்டின் பேரில் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. சண்முகம் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். திறனற்ற திமுக சார்பில் அரசு அதிகாரிகள் யாரும் வராத நிலையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்கிய அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சி.வி. சண்முகத்திற்கு மக்கள் நன்றி தெரிவித்தனர்.